Nextgen நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். எல்லா உயிரும் இன்புற்றிருக்க இறைவனை வேண்டுகிறேன். உச்சிஷ்ட மகா கணபதி நமக. உங்கள் ராசிக்கு வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். அது என்ன சார் வாழ்க்கை பயணம்? பொதுவாக ஒரு ஜாதகத்தில் எது எப்போ நடக்கும், எது நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா, சூட்சம ரகசியம் தெரிந்து விட்டால் பல வித்தைகள் செய்யலாங்க. உங்களுக்கு பயணிக்கிற ஒருத்தர்கிட்ட கையில் விளக்கு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்கிறது ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல மேடு பள்ளம் இருக்குன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் சொல்லிட்டா இது சூட்சம ரகசியம். என்னென்னா தசாபுத்திக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய விஷயம். இதுதான் பேஸ். தசாபுத்தி, அது மட்டும் இல்லாமல் அந்த வயது, இந்த கரெக்டாக அந்த வயது ஒட்டி வர வர நடக்கும். இப்போ தசாபுத்தி அதுவும் சப்போர்ட் பண்ணும்போது சம்பவம் நிர்ணயிக்கின்றன. சூட்சமம் ஒரு சிலருக்கு சார் திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சி அப்படிம்போம். அப்போ அவர் மேரேஜ் ஃபஸ்ட்டு பண்ணுமா, வேலைக்கு போகணுமா? உத்தியோகம் புருஷ லட்சணம். வேலை சரியாக அமையலை, நான் வேலை நல்ல வேலையை பிடிச்சிட்டு தான் நான் திருமணம் பண்ணுவேன்னா சிக்கல் வந்து சேர்ந்துடும். அப்போ சார் ஃபஸ்ட்டு திருமண அமைப்பு தான் திருமணம் பாருங்கள், முடிங்க, அதுக்கப்புறம் இயற்கையாக வரும். நிறைய பேர்த்து கேள்விப்பட்டிருக்கேன், திருமணம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் மனைவி வந்த யோகம், கணவன் வந்த யோகம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சார் இடம், வீடு, சொத்து எந்த ஏரியாவில் வாங்கினா அமையும், என் வீட்டு பக்கம் எப்படி இருக்கும், இது பேஸ். என் வீட்டில் பெட் அனிமல்ஸ் வளர்க்கலாமா, இது பார்த்தரலாம். பூர்வீக சொத்து எனக்கு செட் ஆகுமா இல்லையா, வச்சுக்க வேணுமா வேண்டாமா, இதையும் பார்க்கலாம். தொழிலாக பிஸ்னஸாக, நிறைய பேர் தொழில் பண்ணுவாங்க, நிறைய பேர் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எனக்கு செட் ஆகுதுங்கிறாங்க இல்லைங்கிறாங்க. அதை பற்றி வெளிநாட்டு வகை வேகை என்ன, ஒரு சில ஜாதக ரீதியாக சொல்லுவோம், சார் இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் உடலை பார்த்து கொள்ள வேண்டும், இந்தந்த வியாதிகள் வர வாய்ப்புண்டு, இதுதான் சூட்சமம். எந்த இறைவன் வழிபட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தெள்ளத்திலே உங்கள் 3 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இதை வச்சும் சொல்லிடலாம். எங்கள் வீட்டு அருகில் இருக்கிறவங்க நிறைய பேர் சொல்லலாம், சார் உங்களுக்கு யார் நன்மை செய்வா, யார் துரோகம் செய்வான்னு எப்படிங்க, எந்தெந்த ராசிக்காரங்க இப்போ சொல்ல போகிறதில்ல, உங்களுக்கு இந்த ராசிக்காரங்கிட்ட கவனமாக இருங்க, இந்த ராசிக்காரங்கிட்ட பழகுங்க, இதையும் சொல்ல போகிறோமே. அப்போ நிச்சயமாக உங்கள் வாழ்வில் ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும். இறைவன் உங்கள் துணை நிற்க தான் இந்த இது. சார் இது வயதான ஒரு 70-60 வயது இருக்கிறவங்ககிட்ட கேட்டிங்கன்னா, ஆமாம் இதில் எனக்கு ஒரு 80% நடந்தது, 70% நடந்ததும்பாங்க. வாழ்க்கையை பயணிச்சுட்டு இருக்கிறவங்க கேட்டிங்கன்னா, ஆமாம் எனக்கு நடந்துட்டுருக்கு அப்படிம்பாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் 1-2 நடந்திருக்கும்பிங்க, ஆனால் நிச்சயமாக நடக்கும். இது இல்லாமல் வேறு விஷயம் இல்லை என்பது முக்கியம். நான் நிறைய விஷயத்தை எக்ஸாம்பிள் சொல்வேன். ஒரு சிலர் 11ஆம் அதிபதியை ஆக்டிவேட் பண்ணால் பலது பார்க்கலாம். 2, 5, 8, 11 பண வரவு ஸ்தானங்கள் உங்களுக்கு எப்படி வேலை செய்ய வைக்கிறது, இது எல்லாமே இந்த வீடியோவில் இன்க்ளூட் ஆயிருங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஏற்ற இறக்கம் என்ன, எந்த வயதுக்கு மேலே வளர்ச்சி இருக்கும், எந்த வயதில் கவனமாக இருக்கணும், இந்த சூட்சம ரகசியங்கள் இப்பொழுது பார்த்துடலாம். ஆக மொத்தம் ஒரு விடிவு காலம் வருகின்ற நேயர்களாக இருக்கிறீங்க. சரி, இதுக்கு தகுந்த ஏதாவது புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். விருச்சக ராசி அன்பர்கள் அவர்கள் வாழ்க்கை பயணங்கள் விடாமுயற்சியால் விஸ்வரூப வெற்றி நிச்சயமாக இந்த ராசி கிடைக்குங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும் காலகட்டம் இந்த ராசிக்கு உண்டு. இந்த ராசி தன் வாழ்வில் தானாக சுயமாக ஜெயிக்கக்கூடிய ராசி இந்த ராசி.
காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா உள் உணர்வு அதிகமாக இருக்கும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதோ ஏதோ ஒன்று செய்யணும் தோண்டி ஆய்வு சம்மந்தப்பட்டது சிந்தனை வந்து கொண்டே இருக்கும். கவர்மெண்ட் செக்டாரும் சரி, ஏதோ ஒரு கவர்மெண்ட் டச்சு இருந்துடும் இந்த ராசிக்கு. சொல்லுவாங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க பொலிட்டிக்கலாக இருக்காங்க, கவர்மெண்ட்டில் இருக்காங்க. ராசி கொண்டு 2 5 புதனாக குருவாக வருவதால் 2 5 வந்தாலும் எப்பவுமே பேச்சு திறமை உண்டு, பேச்சால் வெல்லக்கூடிய அம்சம் உண்டு. பெஸ்ட் அட்வைசர், பெஸ்ட் டீச்சர், வேறு எந்த ஃபீல்டு பண்ணாலும் பெஸ்ட் டீச்சராக இருப்பாங்க. இவங்களுக்கு ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா இயற்கையாக சேர்க்கக்கூடிய அம்சம் உண்டு. அந்த பணத்தை உறவுகளுக்காக கொடுத்து வருத்தப்பட்ட ராசி இந்த ராசி. சொந்த பந்தத்துக்கு கொடுத்தேன், அதுக்காக கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையும் வந்துடும். அப்போ இந்த ராசி எப்பவுமே கிளவராக என்ன பண்ணணும்னா தனக்கு பின் தானம் தனமும் அப்படிங்கிறத ஒன்று புரிஞ்சுக்கணும். சொந்த பந்தங்கள் திருப்பி கொடுப்பாங்களா இல்லையான்னு யோசிக்கணும். அவசரப்பட்டு கொடுத்துரும், கொடுத்ததுக்கப்புறம் வருத்தப்படும். இந்த ராசிக்கு ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்கும். வண்டி வாகனம் டிராவல் சம்மந்தப்பட்டது அற்புதமாக இருக்கின்றன. குழந்தை பிறந்த பெண் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வெற்றி. சொன்ன உடனே சார் ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகுமா? உங்களுக்கு திருமண யோகம் உண்டு, அசல் அமையிற யோகம் உண்டு, இல்லை லவ் மேரேஜ் அமையிற யோகம் அதிகம். அசல் அப்படின்னா ஒன்று வெளியூரில் அந்த சொந்த பந்தம் ஆல்ரெடி தெரிஞ்ச உறவை விட்டுட்டு வெளி உறவாக இருக்கும். ஒரே கம்யூனிட்டியாக இருந்தால் கூட வெளி உறவாக இருக்கும். ஒரு சிலருக்கு லவ் மேரேஜ் இந்த மாதிரி வர வாய்ப்புண்டு. இந்த ராசிக்கு பூர்வீக சொத்து, இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட் இதெல்லாம் உண்டு. நான் எப்போயுமே இந்த ராசிக்கு அட்வைஸ் பண்ணிடுவேன், இங்க பாருங்க, சிறுக சிறுக சேர்த்துட்டு வாங்க, இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க, இது மாதிரிலாம் உங்களுக்கு ப்ராஃபிட் உண்டு. இந்த ராசி சின்ன சின்ன வம்பு வழக்குகளை சந்திக்காத விருச்சிகம் இல்லை. சின்னதாக ஒரு டிஸ்பியூட் இருக்குங்க, சொத்து பிரச்சனை இருக்குங்க, அது இதுன்னு சொல்லும். ஆனால் மீண்டு வந்துடும். பிரச்சனைக்கு பின் வளர்ச்சி உண்டு. இந்த விருச்சிகம் வாழும் வரைக்கும் அப்பாவை திட்டி, அப்பாவும் அப்பாவுடைய குடும்பத்தை திட்டிக் கொண்டே இருக்கும். போனதுக்கப்புறம் அவர் மகராசங்க அப்படின்னும் ஈவன் பெண்களே சொல்லுவாங்க. இந்த ராசிக்கு தொழில் சம்மந்தப்பட்டதில் ஒரு நிரந்தர தொழில் பண்ண ஐடியா கிடைக்கும். இந்த ராசி எப்போவுமே ரெண்டு விஷயம் தொழில் எடுக்கும்போது கவனமாக இருக்கணும். ஹோட்டல், திடீர்னு ஹோட்டல் எடுக்கிறேன், திடீர்னு ட்ராவல்ஸ் எடுக்கும்போது கவனமாக எடுக்கணும். அமைப்பு இருக்கான்னு பார்க்கணும். ஜாதகம் பார்க்கும்போது தொழிலாக வேலையாக நிச்சயமாக செட் ஆகுமான்னு பார்த்து சொல்லுவோம். அது மாதிரி பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி சார், இந்த ராசிக்கு குலதெய்வ அனுகிரகம் உண்டு. குலதெய்வ வழிபாடு எப்பொழுதும் பண்ண பண்ண பொருளாதார உண்டு. வாக்குப்பளிதம் மிக்க ராசி இந்த ராசி. இந்த வாக்குப்பளிதத்தில் என்ன விஷயம்னா, இந்த ராசி என்ன சொல்லுதோ நடந்துடும். நெகட்டிவாக சொன்னால் நெகட்டிவாக நடந்துடும். அப்போ நெகட்டிவ் வாழ்க்கை பயணத்தில் எப்பப்போ அது நடக்கும் இது நடக்கும்னு சொன்னதெல்லாம் பின்னாடி நடந்துடும். நெகட்டிவாக சொல்லியிருப்பீங்க, அது நடந்துடும்.
இதாக கரெக்டாக இருக்கணும். இந்த கடனை தவிர்த்தால் இந்த விருச்சிகம் ஜெயித்து விடும். ராசி எப்பவுமே தனக்கு தானே கடனை வாங்கி சொந்த பந்தத்துக்கு கொடுத்துட்டு இது பிளான் பண்ணாது, ஏதோ ஒன்று வட்டி கம்மி அதுன்னு வாங்கி மாட்டிக்கிட்டு முழிக்கும். அப்போ ஏதோ ஒன்று சேல்ஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இது பார்த்து கவனமாக இருக்கணும். இது உங்களுக்கு இன்றைய நடைமுறையில் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, ஃபிக்ஸ்டு டெபாசிட் சம்மந்தப்பட்டது ஆதாயம். ட்ரேடிங் வேண்டாம். சந்திரன் கேட்டால் ட்ரேடிங் போகக்கூடாது. இந்த சந்திரன் இந்த ராசிக்கு நீச்சமாக இருக்கும், இல்லை நீச்ச பங்கம் தான் இருக்கும். நீச்சம் பெறாமல் இல்லையா, கவனம், இது முக்கியம். பொதுவாகவே 11ஆம் இடத்தை வலுப்படுத்தினாலே ஜெயிச்சிருவாங்க. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் அம்சத்தில் வருது. அப்போ பெருமாள் கோயில் சம்மந்தப்பட்டது, சப்த கன்னிகள் வழிபாடு சிறப்பாக இருக்குங்க. உங்கள் ராசியில் விசாகம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது, குரு நட்சத்திரம். இந்த தாராபலன் அடிப்படையில் பார்த்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். குரு என்ற நட்சத்திரம் ஆசிரியர் மனப்பக்குவம் உண்டு, அரசியல் சம்மந்தப்பட்ட தொடர்பு வரும். இதில் அனுஷம் என்ற நட்சத்திரம், அதாவது சிந்தனை சிற்பி இந்த ராசி, இந்த நட்சத்திரம் சிந்திச்சு செயல்படும். கேட்டை நட்சத்திரம் எப்பவுமே பார்த்திங்கன்னா விகட யோகம், சிந்திக்கும், பேச்சு திறமை இருக்கும், எக்ஸிக்யூஷன். இதுதாங்க இந்த நட்சத்திரத்தோட அடிப்படை. அப்போ இந்த ராசியை கூட்டு போடலாமான்னு பார்த்து தாங்க பண்ணணும். கூட்டு போடலாமான்னு பார்க்கணும். தந்தை வழி உறவு சம்மந்தப்பட்டது பார்க்கணும். ஆனால் பூர்வீக சொத்து உண்டு. பிறந்த ஊரை விட்டு பூர்வீக ஊரிலும் சைன் பண்ணும். எங்கே போனாலும் இந்த ராசி திறம்பட செய்யும். ஆனால் வாழ்வில் தன்னோட பதிவுகளை பதித்து விட்டு தான் செல்லும். சொந்த பந்தங்கள், நிர்வாகம் சம்பந்தப்பட்டது, ஒரு கோயில் குளத்தில் ஒரு கமிட்டி மெம்பர்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் நிறைய சொல்லலாம். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.